வணக்கம். பாகுபலி இந்த பேர் சொன்னாலே ஒரு பிரம்மாண்டம் ஞாபகம் வரும். இப்போ அது ரிலீஸ் ஆகி பத்து வருஷம் ஆகுது.
ஆமா, பத்து வருஷம். நம்பவே முடியல. இந்திய சினிமாவோட ஒரு முக்கியமான மைல்கல் அது.
கரெக்ட். சோ இன்னைக்கு நீங்க ஷேர் பண்ண தகவல்களை வச்சு இந்த பத்து வருஷ கொண்டாட்டங்கள், புதுசா என்ன வரப்போகுது, இதோட தாக்கம் எப்படி இன்னமும் இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஓ நிச்சயமா. பாகுபலி தி பிகினிங் வந்தப்போ இருந்த தாக்கமே வேற. இப்ப பத்து வருஷம் கழிச்சும் அதை பத்தி பேசுறோம். இதுல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு, வாங்க அலசலாம்.
சரி, மொத விஷயமே இயக்குனர் ராஜமௌலியோட அறிவிப்பு தான். பாகுபலி தி எபிக் அப்படின்னு ஒண்ணு வருதாம்.
ம் ஆமா, அது வந்துட்டு ரெண்டு பாகத்தையும் ஒன்னா சேர்த்து கூட கொஞ்சம் புது காட்சிகளையும் சேர்த்து ஒரே படமா கொண்டு வராங்க. அக்டோபர் முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிலீஸ்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ இது சும்மா ரெண்டு படத்தையும் ஒட்டி போடுற மாதிரி இல்லையா? ஏதோ புதுசா இருக்கும் போல.
கண்டிப்பா. வெறும் ஒட்டி போடுறதில்ல, அந்த முழு காவியத்தையும், அதாவது சிவுடோட என்ட்ரியிலிருந்து கடைசியில கட்டப்பா ஏன் கொன்னாங்கிற அந்த முடிச்சு வரைக்கும் ஒரே தடவையா எந்த தடையும் இல்லாம பாக்குற அனுபவமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓஹோ,
அதுவும் அந்த புதிய காட்சிகள்னு சொல்றாங்களே, அது எப்படி கதையோட இணைய போகுது, ஏதாவது புது அர்த்தம் கிடைக்குமாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதனால தான் நிறைய பேர் பாகுபலி த்ரீய பத்தியும் இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
உண்மைதான். பாகுபலி த்ரீ வருமான இணையத்துல பேசிட்டு இருக்காங்க. சரி, இப்போ இதுல அவந்திகா கேரக்டரை பத்தி கொஞ்சம் பேசலாம். தமன்னா.
ஆமா, தமன்னா பாட்டியா முதல் பாகத்துல அவங்களோட பங்கு ரொம்ப முக்கியம்.
ராஜமௌலியே சொல்லியிருக்காரு இல்லையா, அவங்க ஒரு மதிப்பு கூட்டல்னு. அவங்களோட அழகும் அந்த சண்டை போடுற திறமையும் அந்த கேரக்டருக்கு அவ்ளோ பொருந்தி போச்சுன்னு.
நிச்சயமா. முதல் பாகத்தோட கதை நகரத்துக்கு அவந்திகா ரொம்ப முக்கியம். சிவுடுக்கு ஒரு தூண்டுதலா இருந்தது அவங்க தான். அந்த கேரக்டர் அவ்வளோ அழுத்தமா இருந்துச்சு.
ம்
இப்ப அவங்க அடுத்தடுத்து பெரிய படங்களை கமிட் ஆயிட்டு இருக்காங்க பாருங்க. நோ என்ட்ரி டூ, வான், ரேஞ்சர்னு. அதுவும் பாகுபலி கொடுத்த வெளிச்சத்தோட தொடர்ச்சின்னு கூட சொல்லலாம்.
சரிதான். ஆனா இவ்வளவு பெரிய வெற்றிக்கு பின்னாடி அந்த ஆரம்பத்துல எவ்வளவு பயம் இருந்திருக்கும். தயாரிப்பாளர் ஷோபு எர்லகட்ட சொல்லிருக்காரே.
ஆமாமா, அவர் சொல்லியிருந்தாரு, முதல் பாகம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சில நாள் முன்னாடி பயங்கர பதட்டமாவும் மன அழுத்தமாவும் இருந்துச்சாம்.
அது அது இயல்புதானே. அவ்ளோ பெரிய ப்ராஜெக்ட், பிரம்மாண்டமான பட்ஜெட்.
உண்மைதான். இன்னைக்கு நாம அதோட வெற்றியை பத்தி பேசுறோம். ஆனா அன்னைக்கு அதுல இருந்த ரிஸ்க், அந்த நிச்சயமற்ற தன்மை நினைச்சு பாருங்க. ஒரு பிராந்திய மொழி படம் இவ்ளோ செலவுல.
ஆனா அந்த ரிஸ்க் பயங்கரமா பேபேக் ஆச்சு இல்லையா?
பயங்கரமா. தி பிகினிங் மட்டுமே உலக அளவுல அறுநூத்தம்பது கோடிக்கு மேல. அப்புறம் தி கன்க்ளூஷன் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தெட்டு கோடி. அது இந்தியாலேயே அதிக வசூல் பண்ண படம். உலக அளவுல ஆயிரம் கோடியை தாண்டின முதல் இந்திய படம்.
அப்பா, அது மட்டும் இல்ல, தேசிய விருதுகள், அப்புறம் அந்த சடர்ன் விருது.
ஆமா, சிறந்த சர்வதேச படத்துக்கான சடன் விருது அங்கீகாரமும் கிடைச்சது. அந்த ஆரம்பகட்ட பதட்டத்துக்கு கிடைச்ச பலன் இது.
சரி, இப்போ இந்த பத்தாவது வருஷ கொண்டாட்டம்னு சொன்னா அந்த எபிக் படம் மட்டும் இல்ல போல.
இல்ல இல்ல, அது மட்டும் இல்ல. தயாரிப்பு நிறுவனமான அர்கா மீடியா ஒர்க்ஸ் இருக்காங்களே, அவங்க இந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்தியாலையும் சரி வெளிநாடுகள்லயும் சரி மறுபடியும் ரிலீஸ் பண்ண போறாங்களாம்.
ஓ, மறு வெளியீடா?
ஆமா, ஆனா இது சும்மா ஒரு ரீ ரிலீஸ் மாதிரி இல்லாம ஒரு வருஷம் முழுக்க நடக்க போற கொண்டாட்டமா இருக்கும்னு சொல்றாங்க. நிறைய சர்ப்ரைஸ், புது தகவல்கள், அந்த பழைய நினைவுகளை கொண்டாடுறதுன்னு ரசிகர்களுக்கு பெரிய ட்ரீட் காத்துட்டு இருக்கு.
தாக்கம் பத்தி பேசணும். இதுக்கு இன்னொரு உதாரணம் இருக்கு.
என்னது அது?
பாகுபலி the beginning இப்போ நெட்ஃபிளிக்ஸ்ல ஸ்பானிஷ் மொழியிலயும் வந்திருக்கான், இங்கிலீஷ் சப்டைட்டிலோட.
ஓஹோ, ஸ்பானிஷ்லியா? இது நிஜமாவே பெரிய விஷயம்.
ஆமா, விஜயேந்திர பிரசாத்தோட அந்த கதை, கீரவாணியோட இசையெல்லாம் இப்போ ஒரு புது மொழியில புதுசா ஒரு பெரிய ஆடியன்ஸ்க்கு போய் சேரப்போகுது.
இதுதான் ஒரு படத்தோட உண்மையான உலகளாவிய வெற்றி. மொழி, கலாச்சாரம் எல்லாத்தையும் தாண்டி போறது. ஒரு தெலுங்கு படம் தொடங்கி இன்னைக்கு ஸ்பானிஷ் மொழி பேசுறவங்க வரைக்கும் போயிருக்குன்னா அது சும்மா இல்ல.
ஆக பத்து வருஷம் கழிச்சும் பாகுபலி மறு வெளியீடுகள் மூலமாவும் இந்த மாதிரி புது வடிவங்கள் மூலமாவும் உலக அளவுல அதோட இடத்த தக்க வச்சுக்கிட்டே இருக்கு. அதோட தாக்கம் தொடருது.
இதுல நாம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் என்னன்னா, ஒரு பிராந்திய மொழியில உருவான கதை எப்படி சரியான திரைக்கதை, பிரம்மாண்டம், உணர்வுகள் மூலமா உலகத்துல இருக்கிற எல்லா மக்களையும் கவர முடியுங்கிறதான்.
ஆமா, சரிதான்.
இதை வச்சு நீங்க யோசிச்சு பாருங்களேன், இதே மாதிரி உலக அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வேற என்ன கதைகள் நம்ம இந்தியால இருக்கு? அந்த கதைகளை உலக மேடைக்கு கொண்டு போக நாம இன்னும் என்ன செய்யணும்? இது ஒரு நல்ல கேள்வி இல்லையா?
நிச்சயமா யோசிக்க வேண்டிய விஷயம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.